ஆண்டிப்பட்டி அருகே மிகவும் பழமை வாய்ந்த திருக்கோவிலுக்கு பாரம்பரிய முறைப்படி குடமுழுக்குக்காக பிடிமண் பூஜை ஏற்பாடுகள் நடைபெற்றன. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பாலக்கோம்பை கிராம பகுதியில் சித்தாரப்பட்டி பகுதி மக்களுக்காக உட்பட்ட பொங்கலாவுளு, பள்ளகுண்டம்மாள், கருப்பசாமி, பேரக்காமாள், நாகம்மாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்த திருக்கோவில் ஆகும். தற்பொழுது உள்ள தலைமுறையில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றன. மீண்டும் திருக்கோவிலை புதுப்பித்து கட்டுவதற்காக மாற்றுப் பணிகள் நடைபெற இருக்கிறது. இதனையடுத்து சித்தாரப்பட்டி கிராமத்திலிருந்து பெரிய வீட்டிலிருந்து சாமிக்குரிய வில்வ கூடையினை தேவராட்டத்துடன் கொண்டு வந்து முறைப்படி சன்னதியில் வைக்கப்பட்டது. பின்பு சன்னதியில் உள்ள பிடிமண் எடுத்து அருகில் புதிதாக கட்டப்பட்ட குடிசைக்குள் வைத்து 58 நாட்கள் விரதம் இருந்து திருக்கோவில் அமைப்பதற்கான பணிகள் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றன.